பாணாசுரன் பெண்களை இழிவுபடுத்தி அனைவருக்கும் மரியாதை கொடுக்காமல் இருப்பவன். அவனுடன் இணைந்ததால் நரகாசுரனும் கடவுள்களை வணங்குவதை நிறுத்திவிட்டு பெண்களை வசப்படுத்துவது, அனைவரையும் அடிமைப்படுத்துவது என துன்பங்களை விலக ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் தேவலோகத்திற்கு வந்து அங்குள்ள அனைத்து தேவர்களையும் அடிமைப்படுத்தி அங்குள்ள பெண்கள் ஒவ்வொருவரையும் ஒரு நாளைக்கு ஒன்று என சிதைக்கத் தொடங்கினான். என்ன செய்வது என்று தெரியாத தேவர்கள் துவாபர யுகத்தில் வாழும் கிருஷ்ணரிடம் போய் முறையிடுவார்கள். கிருஷ்ணரும் தன் மனைவி சத்யபாமாவை அழைத்துக் கொண்டு நரகாசுரனுடன் போர் புரிய செல்வார். சத்யபாமா பூமாதேவியின் ஒரு சொரூபம். கிருஷ்ணர் நரகாசுரனுடன் போர் புரியும் பொழுது வேண்டுமென்றே மயங்கி கீழே விழுவது போல நடிப்பார். இதை பார்த்து சத்யபாமா கடும் கோபத்துடன் நரகாசுரனை போர் புரிய அழைப்பார். இருவருக்கும் இடையேயான யுத்தம் பயங்கரமாக இருக்கும். இறுதியில் நரகாசுரன் வீழ்த்தப்படுவான். அவன் மடியும் பொழுது, அன்னையே, நான் இறக்கும் தருவாயில் மனம் திருந்த விரும்புகிறேன். நான் இறந்த இந்த நாளை மக்கள் அனைவரும் சந்தோஷமாக தீபம் ஏற்றி இனிப்பு வழங்கி கொண்டாட வேண்டும் என்றான். கிருஷ்ணரும் அப்படியே ஆகட்டும் என்று அவனுக்கு வரமளித்தார். இந்த நாளையே தீபாவளி.